Praise the Lord. Hallelujah. தேவனுடைய கிருபையுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, ஆசீர்வாத மன்னா மூலமாக தேவன் உங்களோடு பேசுவதற்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளிலும் கூட தேவனுடைய வார்த்தையிலே நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தை நம்மை எல்லாவற்றிலும் நமக்கு ஒரு ஒத்தாசையாகவே காணப்படுகிறது. நம்முடைய உள்ளத்தை அறிந்தவராய், நம்முடைய வாழ்க்கை நிலைமையை தேவன் கண்ணோக்கி பார்க்கிறவராய் ஒவ்வொரு நாளும் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே தேவனாகிய கர்த்தருடைய அன்பும் சமாதானமும் சந்தோஷமும் மேன்மையும் எல்லா விதத்திலும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில கூட இந்த காலை வேளையில இன்னும் தேவன் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்ற ஒரு பாரம் இருக்கலாம், ஒரு விண்ணப்பம் இருக்கலாம். ஆனால் தேவன் நம்மிடத்திலிருந்து நிச்சயமாகவே ஏதோ ஒரு காரியத்தை அவர் விரும்புகிறதை அறிந்து நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். இப்பொழுதும் இந்த காலை வேளையில ஆண்டவர் நம்மோடு பேசி நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பதற்காக தீர்க்க தரிசனமான ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். பாருங்கள், நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். மனுஷனுடைய அகந்தை அவனை தாழ்த்தும், மனத்தாழ்மை உள்ளவனோ கனமடைவான். அல்லேலூயா. மனுஷனை குறித்து ஆண்டவர் ரெண்டு காரியத்தை சொல்லுகிறார். ஒன்று அகந்தை, பிரைடு, பெருமை, மேட்டிமை. இது எந்த மனுஷனிடத்திலிருந்தும் வரவில்லை. இது சாத்தானுடைய சுபாவம். அவன் அகந்தையானவன், அவன் மேட்டிமை உள்ளவன், பெருமைக்காரன், பெருமை உள்ளவன். ஆகவேதான் தேவன் அவனை சிங்காசனத்திலே அவனை கொண்டு போன மேன்மையிலிருந்து அவனை கீழே தள்ளினார். அவனுடைய பெருமை நிமித்தம் அவன் விழுந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கும் கூட எத்தனையோ பேரை நாம் பார்க்கிறோம். நம்முடைய குடும்பத்திலும் அதே நேரத்தில் வியாபாரத்திலும் ஆசீர்வாதமான மேன்மையிலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஊழியத்திலும் கூட பெருமையும் மேட்டிமையுமாய் காணப்படுகிற காணப்பட்ட எத்தனையோ பேரை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். விழுந்து கிடக்கிற நிலைமையை பார்க்கிறோம். அவர்கள் எல்லா விதத்திலும் தாழ்த்தப்பட்டு போவதை பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் யாரையுமே அப்படி கொண்டு போக விரும்புவதில்லை. அவர் விரும்புகிறதெல்லாம் மனத்தாழ்மையை விரும்புகிறார். அல்லேலூயா. நம்மை கனப்படுத்துவார். இது ஒரு அருமையான தேவ சுபாவம். மனத்தாழ்மை உள்ளவர்களை கனப்படுத்துகிறார். அந்த மனத்தாழ்மை தான் மோசே என்ற மனுஷனிடத்தில் இருந்தது, தாவீதிடத்தில் இருந்தது, அகாஸ்வேரு ராஜாவின் அரண்மனையில வாசல் காவலாளியா இருந்த மொர்தெகாய் என்ற ஒரு காவலாளிடத்தில் இருந்தது. அவரெல்லாம் கர்த்தர் உயர்த்த ஆரம்பித்தார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் இந்த மனத்தாழ்மையை விரும்புகிறார். ஒரு வேலை ஸ்தலமாகட்டும், படிக்கிற நேரமாகட்டும், வாலிப பிள்ளைகளுக்கு குறிப்பாக இந்த மனத்தாழ்மை பெற்றோரிடத்திலே மற்றவரிடத்திலே அதை காண்பிக்க, ஊழியத்திலே நம்முடைய விசுவாச ஜெப வாழ்க்கையில மனத்தாழ்மையோடு இருக்கும் பொழுது பரலோகம் நம்மை கண்ணோக்கி பார்த்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய சுபாவம் நமக்குள் வெளிப்படும் பொழுது சிலுவை மரணம் பரியந்தம் தாழ்மைப்பட்ட இயேசுவை போல நாம் மாறும் பொழுது நம்மை ஆசீர்வதிக்கிறார். இப்பொழுது ஜெபிக்கலாமா? ஒருவேளை உங்களிடத்தில் ஏதாகிலும் அகந்தை, ஏதாவது ஒரு மேட்டிமை இருந்தால் மன்னிப்பு கேட்டு ஒப்பு கொடுத்து தாழ்மையை கற்றுக்கொள்ளுங்கள். தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார், தாழ்மை உள்ளவர்களை உயர்த்துகிறார். கண்களை மூடுவோம். பரலோக பிதாவே, உம்முடைய அன்பின் சுபாவமாகிய கர்த்தாவே, தெய்வீக சுபாவமாகிய ஆவிக்குரிய கனியாகிய ஆண்டவரே, மனத்தாழ்மையை இப்பொழுது எங்களுக்கு தாரும் என்று ஜெபிக்கிறோம். இதுவரை எங்களுக்குள் மறைந்திருக்கிற, குடும்பத்தினருக்குள் மறைந்திருக்கிற ஆண்டவர் எந்தெந்த விதத்தில் எங்களை தூண்டி விடுகிற அகந்தை, மேட்டிமை, எதை குறித்து ஆண்டவரே பெருமைகள் எல்லாம் உடைந்து நொறுங்கி போகட்டும்பா. ஆனாலும் கர்த்தாவே, அதிலிருந்து விடுவிக்க முடியாதபடி இருக்கிற கடினத்தன்மையை உடைத்து தேவன் விடுவித்து உம்முடைய தெய்வீக சுபாவமாகிய மனத்தாழ்மையை கொடுத்து ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். வாலிப பிள்ளைகளுக்கு அந்த மனத்தாழ்மையை கொடுத்து உயர்த்தும்படி ஜெபிக்கிறேன். கிருபை தரும்படி ஜெபிக்கிறேன். கல்வாரி சிலுவை வரைக்கும் மனத்தாழ்மையை வெளிப்படுத்தின தேவன் எங்களுக்கும் அந்த சுபாவத்தை கொடுத்து எல்லா நிலையிலும் உம்மை நாங்கள் ஆண்டவரை பிரதிபலிக்க உதவி செய்யும். ஒவ்வொரு குடும்பத்தையும் கனப்படுத்தி ஆசீர்வதியும். இனி எந்த விதத்திலும் மரண பரியந்தம் பெருமையோ அகந்தையோ வராமல் எல்லாத்தையும் உடைத்து ஆண்டவரை எடுத்து போட்டு தாழ்மையை கற்றுத்தாரும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். உம்மை மாத்திரம் நாங்கள் மகிமைப்படுத்த உயர்த்த உதவி செய்யும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். எப்பொழுதும் மனத்தாழ்மையாக இருப்போம். கர்த்தர் நம்மை கனப்படுத்தி உயர்த்துவார். ஆமேன். God bless you.